வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஏழாவது அதிகாரமான மக்கட்பேறு, அதில் ஆறாவது திருக்குறளான குழலினிது யாழினிது என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் குழல் இனிது என்றால் புல்லாங்குழல் இனிது. குழல் என்பது துளை இசைக்கருவி. யாழ் இனிது. யாழ் என்பது நரம்பு இசைக்கருவி. எடுத்துக்காட்டு வீணை போன்ற ஒரு இசைக்கருவி. என்ப என்றால் என்று சொல்லுபவர். தம் மக்கள் என்றால் தமது குழந்தைகளின். இனி அடுத்த வரி பார்க்கலாம். மழலை சொல் என்றால் கொஞ்சும் மழலை மொழியை. கேளாதவர் என்றால் கேட்காதவர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். குழலிசை இனிது யாழிசை இனிது என்று சொல்லுபவர் தம் குழந்தைகளின் மழலை மொழி கேளாதவராகத்தான் இருக்க வேண்டும் என்பது இப்பாடலின் பொருள். குழல் இனிது.
குழல் இனிது.
யாழ் இனிது.
யாழ் இனிது.
என்ப.
என்ப.
தம் மக்கள்.
தம்மக்கள்.
மழலைச் சொல்.
மழலைச் சொல்.
கேளா தவர்.
கேளா தவர்.